வாலிபத்தில் மன்மதன்.
சார் நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்க ஆரம்பித்தாங்க. சம்பளம்லாம் கேட்குறாங்க. ஓகே சார், நீங்கள் கர்நாடக பிள்ளைங்க, மலையாளக்காரங்க, ஏதாவது ஏதாவது ஒரு மாநிலத்திலேருந்து பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு ஆட விட்றாங்க. அங்கே போய் ரஜினி கமல்லாம் வந்தா டேய் போடா போடா உள்ளே போடா அவங்க வர சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல ஏன்னா எனக்கு இதை விட்டால் வேறு தொழில் தெரியாது. அதனால் வருஷத்துக்கு ஒருக்க இந்த முடியை மைண்டன் பண்ணுறதுக்காக மொட்டையும் அடிப்பேன். மொட்டையை அடிக்கும் போது
தமிழ்நாட்டோட தென்கோடி முனையில பிறந்து தமிழ் சினிமாவுல உச்சபட்ச நட்சத்திரமாக உயர்ந்து இன்று உலக நாயகனாக வந்து திரு கமலஹாசன் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அது வந்து சாதாரண இல்லைங்க. ஸோ அதுக்கு அவங்க போட்ட வந்து உழைப்பு வந்து அசாத்தியமானது அப்படின்னு தாங்க சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஸோ இந்த வீடியோல நம்ம உலக நாயகன் திரு கமலஹாசன் அவங்கள வந்து இன்டர்வியூ எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா வந்து நீங்க வந்து நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா அவர் வந்து எம்பி ஆகி ஸோ வந்து அங்க வந்து பிஸியா இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுடைய நகல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய திரு கதிர் கமல் அண்ணன் அவங்கள தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்டர்வியூ வந்து பண்ண போறோம். ஸோ வந்து அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் குறித்து பல்வேறு விஷயங்கள் வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வணக்கம், பேசிட்டு இருக்கிறது வந்து ராம்கி ஏஆர். இதுவரை வந்து நீங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து அப்பதான் இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே இந்த உங்களோட மொபைலுக்கு வரும். அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
அண்ணே, நீங்க வந்து எந்த வயசுல வந்து கமல் மாதிரி இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு யாரும் சொன்னாங்களா இல்லை உங்களுக்கு வந்து தெரியும் இல்ல நீங்க சின்ன வயசுல வந்து இருக்கிறீங்க?
தெரியும், ஆரம்பத்தில் குழந்தையிலேருந்து சொல்லியிருந்துருக்காங்க, எனக்கு அது தெரியாது. ஒரு நமக்குன்னு ஒரு வயசு வரும்போது பதினாறு பதினேழு வயசுலலாம் நம்ம ஒவ்வொரு நடிகரோட ரசிகராக மாறும்போது எனக்கு கமல் ரொம்ப பிடிச்சது. அவர் ரசிகராக மாறின அந்த டைமில் ரொம்ப லைக் பண்ணேன், ர ரசித்து.
ம் ம்
கமல்னா ஒரு சின்ன சின்ன பிட்டு பேப்பர் இருந்தால் கூட விட மாட்டேன், எடுத்து நிறைய சேகரித்து வச்சுருக்கேன்.
ம்
கண்ணாடியெல்லாம் பார்க்கும்போது கமல் மாதிரி இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, கமல் சார் மாதிரி வரீங்க அப்படின்னு.
ம் ம்
எங்கள் வீட்டில் எடுத்துட்டிங்கன்னா அப்பா, அம்மா, என்னுடைய ரெண்டு அண்ணன், ஒரு அக்கா, தங்கச்சி எல்லாமே ஒரு நட்சத்திர குடும்பம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பா வந்து நடிகர் செந்தாமரை மாதிரி உங்கள் அப்பா இருக்காருமாங்க, அம்மா கேஆர் விஜய் அம்மா இருப்பான்.
ம்
அந்த அந்த காலகட்டத்தில் இப்போ கொஞ்சம் வயசாகிடுச்சு.
ஒட்டு
அப்போ வந்து கேஆர் விஜய் மாதிரி உங்கள் அம்மாவை பார்த்தா அப்படி இருக்கு, உங்கள் அண்ணன் பெரிய அண்ணனை பார்த்தா ரஜினி மாதிரி இருக்காரு, சின்ன அண்ணன் பிரபு மாதிரி இருப்பார், நான் கமலஹாசன் மாதிரி இருப்பேன்.
ஒட்டுமொத்த ஃபேமிலி.
அதனால டக்குன்னு யாராவது வந்தாங்கன்னா பழகும்போது பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிருவாங்க. ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் எல்லாம் நடிகர் மாதிரியே இருக்கிறீங்க, நட்சத்திர குடும்பமாட்டம் இருக்குமாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் ரஜினி பாட்டுக்கெல்லாம் ஸ்டேஜ் நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு. இன்னொரு அண்ணன் பிரபு மனுஷ் வலிகாலம் பண்ணியிருக்காரு. நான் கமலஹாசன் பண்ணேன், ஸ்டேஜில் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஆனால் அவங்களாம் மேரேஜுக்கு அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, தொடர்ந்து ஸ்டேஜுக்கு வர முடியல.
ம்.
நான் என்ன இதுலேயே ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
மொத மொத வந்து அஹ், என்ன பாட்டுக்கு நீங்க வந்து ஸ்டேஜ்ல ஏறி வந்து பண்ணீங்க?
நான் ஸ்டேஜுக்கு வந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தேவர் மகன் படம் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
சாந்து போட்டு அது சிலம்பு சுற்றி கமல்ஹாசன் வந்தோடனே அப்புறம் நாங்கள் திருவிழாவில் ஆடும்போது அந்த பாட்டை போடுவாங்க.
அ.
போட்டு நான் ஆடும்போது எல்லாம் கை தட்டுவாங்க, ஏ கமல் கம்பு சுற்றுறாரு அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் அது அதுதான் எனக்கு மொதல் ஸ்டார்டிங்கு.
ம்.
சாந்து போட்டு சந்தன பொட்டில் தான் அது சிலம்பு சுத்த தெரியுங்கிறனால ஸ்டேஜில் போய் அந்த பாட்டுக்கு ஆடினேன்.
ம். ம். சுத்துறதுதான் சிலம்பம் சுத்தனீங்க.
சுற்றுறது டான்ஸ்லாம் இல்லை, அது ஒரு பாட்டு முடிவு நீ சிலம்பு சுத்துன்னு ஸ்டேஜில் ஏற்றி விட்டாங்க.
ம். டான்ஸ் ஆடல. ம்.
என்னைக்கு இந்த இந்த சிலம்பை சுற்றி ஸ்டேஜில் ஆடுறான்னு சொல்லும்போது கைத்தட்ட ஆரம்பிச்சுட்டு இந்த பாட்டுக்குன்னு என்னை கூ ஒரு சில இடத்துல கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
நம்ம ஜென்ரேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மொத மொதல் அந்த மதுரையில் அபினியா அபினியா டான்ஸ் குரூப் இதெல்லாம் ஆரம்பிப்பாங்களவா, அப்போ அவங்க நிறையா ஊருக்கு நிகழ்ச்சியெலாம் போவாங்க.
ஷோஸ். ம். ம். ஆமா ஆமா.
அப்போ இந்த பாட்டுக்காக என்னை கூப்பிட என்னை ஏதோ ஒரு தொடர்பு மூலியமாக கூப்பிட ஆரம்பித்தாங்க. கூப்பிட்டு ஸ்டேஜில் சாந்து போட்டுலாம் டான்ஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் மக்கள் கை தட்டாங்க, ரசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அப்புறம்தான் அதை நான் எனக்குள்ளே வர ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
சரி, இதை நம்ம வந்து ஸ்டேஜில் பண்ணுறோம், கமல் மாதிரி பண்ணுறோம், அப்போ இனிமேல் கமல் சாரை பார்த்து ஏதாவது பாட்டெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா அதை
ம். ம். ம்.
டிவியை பார்த்து கற்றுக்க ஆரம்பித்தேன். கமல் ரசிகராக மாற ஆரம்பித்தேன்.
ம்.
ரொம்ப இன்வால்மெண்ட்டாக ஆகி டான்ஸ் ஆட தெரியாது. கிளாஸ் போனதில் இப்போ டான்ஸ்னால் திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு ஆட சொன்னால் ஆட தெரியாது, ஆட முடியாது.
ம்.
அது மாதிரி தான் எனக்கும். ஆனால் இந்த கம்பு சுற்றுறதை வச்சு ஆடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆடாமல் டான்ஸ் தெரியாமல் என்ன பண்ணலான்னா அதே தேவரமம் படத்தில் இஞ்சிட்டு பழகி ஒரு பாட்டு மீசை கட்டப்பெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு இஞ்சிட்டு பழகி மாதிரி பண்ணுவார்.
ம். ஆமா. ஆமா.
மொதல் வந்து டான்ஸு இல்லாத கமல் பாட்டு என்னென்ன இருக்கோ அது மட்டும் வேஷம் போட்டுக்கிட்டு கும்பிடுறது, நடக்கிறது, காட்டுறது, இதுவே அட்ஜஸ்ட் பண்ணி ஓடிட்டே இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் இப்போ அது ரெகுலராக ஆக ஆக அப்புறம் ரெண்டு மூணு மூவ்மெண்ட்டு டான்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். அப்படியே அச்சசலா வந்து பண்ற மாதிரியே வந்திருக்குது. இதுக்காக தனியா பிராக்டிஸ் பண்றீங்களா?
இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணு தான்.
ம்.
நைட்டும் பகலும் விடிய விடிய தூங்காமல் கமல் சாரோடைய பாடி லாங்குவேஜ் எப்படி, அவர் எப்படி நடக்கிறாரு,
ம்.
ப்ரொஃபஷனலாக நமக்கு என்ன இதுதான் தொழில்னு ஆகிப்போச்சு. இப்போ எந்த எந்த வேலைக்கு நம்ம ஒரு தெரியாத வேலைக்கு வேலைக்கு போனோம்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த வேலையை கற்றுக்குவோம். அது மாதிரி இதுக்குள்ளே தெரியாமல் தான் வந்தேன், ஆசையாக ஆர்வமாக வந்துட்டேன். அதுக்கப்புறம் டிவியை பார்த்து பார்த்து சில மூவ்மெண்ட்லாம் போட்டு அந்த பாடி லாங்குவேஜ், கமல் சார் எப்படி திரும்புகிறாரு, அவர் எப்படி ஆடுறாரு, மூவ்மெண்ட்லாம் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ளே அவரை அந்த அளவுக்கு ரசித்தனால சில மூவ்மெண்ட்டு ஸ்டெப்பில் எனக்குள்ளே உள்ள உள் வாங்கிக்கிட்டேன்.
ம்.
ஆமாம், அப்படியே இருக்குது, கமல் சார் மாதிரி ஆடுறான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு.
இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வீட்ல வந்து என்ன வந்து எப்படி வந்து வரவேற்பு வந்து கொடுத்தாங்க?
அதை பண்ண
ஏன்னா என்ன இப்போ பாரு கமல் படத்தை வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படி ஏதாவது சின்ன வயசுல அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து
ஸ்டார்ஸ் ஸ்டார்டிங்கில் யாருமே அவன் பாராட்டெல்லாம் கிடையாது, திட்டுட்டு தான் இருப்பாங்க.
சொல்லு. ம். ம்.
பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என்னமோ பண்ண, பாராட்டல. வீட்டை பொறுத்த வரையும் பாராட்டல. அப்போ த எல்லாரும் எல்லாரோட பேரண்ட்ஸும் சொல்கிற மாதிரி தான், தன்னோட பையனுடைய லைன் வேற எங்கேயோ போயிடக்கூடாது அப்படின்னு பயந்தாங்க.
ம்.
அடித்தாங்க, நீ வெளியே போகக்கூடாது, வீணாக போயிடுவா, டான்ஸ் அதுன்னு போய் வீணாக போயிடும், செட்டு ஃப்ரெண்ட்ஷிப் செட்டு வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்லாம் ரொம்ப பயந்தாங்க.
ம்.
அவனா இவன் கோவப்படுவான், இவங்க வீட்டுக்குள்ளேயே அடிச்சுக்கிறானுங்க, இவன்லாம் வெளியில் போய் சுற்றுறான், அங்கே போய் ஏதாவது எவனாகிட்ட வம்பு இழுத்து சண்டை போட்டானா எவனா அடி தின்னு தான் வரப்பாரு அவன் பையன் அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
சரி, அப்போ போகிற இடத்துல நம்ம யார் கோவப்படுறதே இல்லை.
ம்.
ஆனால் நிறையா சண்டைகள் பிரச்சனைலாம் வந்திருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். எந்த வயசுலனே வந்து வீட்டுல வந்து நம்ப வந்து ஆரம்பிச்சாங்க?
என்னைக்கு வீட்டில் வந்து சம்பளம்னு ஒன்று கொடுத்தோமோ, நீ எங்கேயோ போ, சம்பளத்தை வீட்டுக்கு வந்து சம்பளத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி.
<laughs>
அப்போல்லாம் நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளம்.
ம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷம்.
ஒரு இரு இருபது வருஷம், நான் சொல்கிறது இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷம் அவங்க ஃபீல்டுக்குள்ளே வந்து, அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு.
ஓ. ம்.
இப்போ எங்கள் அலுமினி பட்டறையில் வேலை செஞ்சாலே வாரம் இவ்வளோ சம்பளம் அப்படின்னு வேலை கூலி தருவாங்களா, அது மாதிரி வீட்டுக்கு இவ்வளோன்னு கொடுத்துரு, எங்கேயோ போ, சொன்னபடி கேட்குற மாதிரி இல்லை. அடிச்சும் பார்த்தாங்க, கேட்குற மாதிரி தெரியல. நான் சும்மா இருந்தாலும் யாரோ ஒருத்தர் என்னை வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க டான்ஸ் ஆட. நம்ம விரும்பி செய்கிற வேலைன்னு ஒன்று இருக்குல்லவா, பிடிச்ச வேலையை செய்யணும்.
ம்.
பிடிக்காத வேலை என்னதான் செஞ்சாலும் நான் வேலை செய்யும்போது கூட கமல் படத்தை பார்த்த மாதிரி கமல் மூவ்மெண்ட் போட்டுக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பேன்.
ம்.
வேலையும் செய்வேன். அப்பப்போ நிகழ்ச்சி வந்துச்சுன்னா நிகழ்ச்சி போயிடுவேன்.
ம்.
அப்புறம் ரெகுலராக போக ஆரம்பித்து அப்புறம் சம்பளம் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அந்த இரநூறுவா முந்நூறுவா சொன்னால மொதல் போகும்போதெல்லாம் ஆர்வத்தில் போனது.
ம்.
அதாவது எங்கள் எங்கள் ஊர் பசங்க, நம்ம மாதிரி பசங்க இருக்காங்களவா, அவங்க எங்கள் ஊருக்குள்ளே ஆடுவாங்க.
ம்.
அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லேயே என்னை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் ஆடிட்டு இருந்தாங்க. மற்ற டீம் அந்த அபிநயாலாம் சொல்கிறல, மற்ற கச்சேரிக்காரங்களாம் என்னை தனியாக கூப்பிடும்போது தான் சார் நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்க ஆரம்பித்தாங்க.
வச்சிருக்கேன். ம்.
சம்பளம்லாம் கேட்குறாங்க, ஓகே சார் நீங்கள் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க தான் இரநூறு முந்நூறு கொடுக்க ஆரம்பித்தாங்க. பரவாயில்லையா டான்ஸுக்கு முந்நூறுரூவா இரநூறுவா கிடைக்கிது அப்படின்ட்டு அது ரெகுலராக இன்னும் இன்வால்மெண்ட் ஆகிட்டேன். அப்போ எம்ஜிஆர் சார் மாதிரி சிவாஜி ரஜினிலாம் நிறையா இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
கமலஹாசனுக்கு அந்த அளவுக்கு டான்ஸர்னு யாரும் இல்லை. அதாவது டான்ஸர் இருந்தாங்க, ஃபேஸ் கட்டு அமையல.
ம்.
எனக்கு கொஞ்சம் ஃபேஸ் கட்டு அமைஞ்சு இந்த சிலம்பெல்லாம் சுற்றுற ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் சிலம்பு வராது இல்லவா. அப்போ நான் சிலம்பெல்லாம் ஸ்டேஜில் சுற்றுற பார்க்குறது வித்தியாசமாக இருக்குன்ட்டு கண்டினியூவாக தொடர்ந்து எனக்கு நிகழ்ச்சி வர ஆரம்பிச்சுது.
ம்.
அதே மாதிரி இரநூறு முந்நூறு ஐநூறுன்னு அப்படி சம்பளம் ஊர் ஊராக போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் அவங்களும் விட்டுட்டாங்க வீட்லேயும், சரி எங்கேயோ போயிட்டு வரோம், எங்கே போனாலும் கரெக்டாக வா பார்த்துக்கோ. ஏன்னா நான் இங்கேருந்து தனியாக தனியாளாக தான் நம்ம இங்கேருந்து வீட்டிலேருந்து போகணும். ஏன்னா வேறு ஊர் வேறு மக்கள்கிட்ட போய் நம்ம பழகும்போது அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு சில கை கொடுப்பாங்க, திட்டுவாங்க, தண்ணியை போட்டு வந்து நீல பெரிய கமலாம்பாங்க. அதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வரணும்.
ம். நம்ம கமல் மாதிரி வந்து இருக்கிறோம் அந்த மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாய்ஸ்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்களா?
ம்
மிமிக்ரி பண்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணீங்களா?
ட்ரைலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். எப்பயுமே ட்ரை பண்ண.
என்னை பார்க்குறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, அப்படியே இருக்கீங்க, தத்ரூபமாக இருக்கு, கொஞ்சம் குரலை மட்டும் தான் குரலை மாற்றுங்க.
ம்.
நான் நிறையா ட்ரை வச்சுக்கிட்டு யாரும் வஞ்சகம் இல்லை.
ம்.
இங்கே பாரு, அப்புறம் அது ஒரு மாதிரி கமல் சார் வந்து உள்ள உள்ள அடி வயிற்றுலேருந்து வந்தால் தான் அந்த மிமிக்ரி பண்ணுறவங்களுக்கு வாய்ஸ் எடுக்க முடியும்.
கீழ இருந்து எடுக்கணும். பேஸ் வாய்ஸ், பேஸ் சார்.
பேஸு எனக்கு ரொம்ப ஷார்ப்பு.
ஆ, ரொம்ப ஷார்ப்பு.
எனக்கு ஐ பிச்சு ஏதாவது ஐ பிச்சா ஏதாவது பாட்டு வரிகள் வந்துச்சுன்னா இழுப்பேன், அருமையாக ஐ பிச்சில் பாடுறேன்பாங்க. ஆனால் இந்த பேஸில் வந்து எனக்கு வராது.
ம்.
எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நான் வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணல, பேஸுக்கு வாய்ஸு வரல. ஆனால் ட்ரை பண்ணுறேன். ஆனால் அந்த கீச்சு குரலில் அந்த ஷார்ப்பான வாய்ஸ் தான் இருக்குது.
இப்போ நீங்க மொட்டை போடுற டைம்ல ஸ்டேஜுக்கு வந்து போற மாதிரி இருந்தா நீங்க வந்து என்ன மாதிரி வந்து?
மொட்டை அடிக்கிறனாலேயே விக்கு வச்சுருக்கேன்.
ஓ.
அந்த டைமில் மட்டும் அந்த விக்கு யூஸ் பண்ணுவேன். ரெண்டாவது ஒரு கேப் தொப்பி வச்சுருக்கேன். தொப்பி போட்டு இந்த ஒரு பைக்கில் ஏறி இள மையி அந்த பாட்டு பண்ணிடுவேன். அப்புறம் தொப்பிலாம் கழட்டிட்டு கொஞ்சம் முடி வந்துச்சுன்னா அந்த சத்யா போட்டா படியுது படியுது அந்த மாதிரி பாட்டு. அப்புறம் பம்மளிக்கை பம்மளிக்கை சம்பந்தம், ராமசாமி குப்புசாமின்னு ஒரு பாட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் முடி வளரும்போது சிப்பிக்குள் முத்து, வேட்டையாட விளையாடு. ஏன்னா எனக்கு இதை விட்டால் வேறு தொழில் தெரியாது. அதனால் வருஷத்துக்கு ஒருக்க இந்த முடியை மைண்டன் பண்ணுறதுக்காக மொட்டையும் அடிப்பேன். மொட்டையை அடிக்கும் போது நல்லா தலை முடிக்கு என்னென்ன மசாஜ் வேணுமோ அதெல்லாம் எனக்கு வீட்டில் அம்மா நல்லா மசாஜ்லாம் பண்ணி, ஏன்னா மற்ற நாள் இடையில வந்து தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டேன். எண்ணெய் வச்சா அப்படியே முடி படுத்த மாதிரி ஆகிடும்.
ம்.
எண்ணெயே வைக்க மாட்டேன். வருஷத்துக்கு ஒருக்கா மொட்டை அடிச்சுட்டு அந்த முடியை பராமரிக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஃபுல்லாக பராமரிக்கணும். அதனால எதோ எவ்வளோ தூரம் தாங்குதுன்னு நினைக்கிறேன்.
உங்களோட மேக்கப் ஐட்டங்கள்லாம் வந்து என்னென்ன?
ஒன்றுமே இல்லைம்மா, தேங்காய் டீ தூள், ஒரு மை டப்பா, ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு லிப்டிக்கு. மற்றபடி அந்த என்னென்னமோ போடுவாங்க, பேஸ்ட் மாதிரிலாம் போட்டு பான் கேக்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நல்லா நம்ம வீட்டில் அடிக்கிற பவுட்ரு மாதிரி.
கலர்லாம் மாத்துவாங்க.
இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், ரோஸ் பவுட்ரும்பாங்க. நார்மல் பவுட்ரு தான். பவுட்ரு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற வேறு எதுவுமே ஸ்கின்னுக்கு கிடையாது. ஒரு சில நேரத்தில் அது கூட பூச முடியாது. வேர்த்து ஊற்றுற இடத்துல அது கூட பூச மாட்டேன். அப்படியே மூஞ்சி தொடச்சிட்டு வரைஞ்சிக்கிறது. இருக்கிற மீசி அப்படியே கொஞ்சம் டார்க் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தெரியும். இப்போ அது கூட போடலைன்னா சுத்தமாக மீசை இல்லாத மாதிரி ஆகிடும்.
வந்தனம் என் வந்தனம்.
வந்து ஸ்டேஜ்ல உங்களுக்கு வந்து பெரிய வந்து டேர்னிங் கொடுத்தது வந்து இந்த இதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வா
ஸோ அது எப்படி நீங்க வந்து முத வந்து இந்த பாட்டை பண்ணணும்ன்ற ஐடியா உங்களுக்கு வந்து எப்படி வந்தது?
ஐடியாலாம் ஒன்றும் இல்லை. இந்த பாட்டில் டான்ஸ் கிடையாது.
ம்.
வாலிப படத்தில் நிறையா ஒரு நாலஞ்சு பாட்டு இருந்தாலும் எல்லாமே டான்ஸ் இருக்குது. இதில் வந்து டான்ஸில் சோகமாக லைட்டாக தாடி வந்த மாதிரி சோகமாக ஒரு டம்ளர் வச்சுக்கிட்டு வந்தனம் அப்படி போயிடுவார். அதெல்லாம் டான்ஸ் இல்லாத பாட்டாக எடுத்த செலெக்ஷனில் மெயினாக இது ஒரு பாட்டு எனக்கு. அது இது வந்தனம் வந்து நல்லா நிற்கக்கூடிய, எத்தனை தான் நீங்கள் அடிப்பாட்டு ஒரு பத்து இருபது பாட்டு அடிப்பாட்டாக போட்டாலும் ஒரு வந்தனம் பாட்டு வந்து நின்றுச்சுன்னா அந்த கூட்டத்தில் மக்கள் எந்திரிச்சு போகும்போது வந்தனம் அப்படி சொல்லிகிட்டே போவாங்க.
ரிலாக்ஸ். ம். ம்.
அது நிற்கும் ஒரு சில பாட்டுகள். அது மாதிரி இது செலெக்ஷன் பண்ண பாட்டு. அதே மாதிரி அதில் இந்த மாதிரி பைஜாம் போட்டுப்பார்.
ம்.
ஆனால் அவர் போட்ட பைஜாமும் கொஞ்சம் பல பலன்னு இருக்கும், ஒரு மாதிரி இருக்குது. இது வந்து கதர், காதி கதரில் எடுத்தேன், இப்படி இருக்குது.
ம். இது எங்க எடுத்தீங்க?
ரெண்டாவது இந்த இந்த ட்ரெஸ்ஸே இப்போ நான் போட்டுருக்க ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே அது இது தைச்சு இன்னமும் அதே ஃபிட்னஸ் இந்த லூஸ் அப்படியே அப்படியே இந்த இந்த ட்ரெஸ் அப்படியே இருக்குது.
ம். ம். உடம்பு அதே மாதிரி வந்து <laughs> இருக்கு.
இந்த காஸ்டியூம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கிறத விட அந்த பாடி ஃபிட்டிங் இருக்கு, நம்ம உடம்பு பாடி ஃபிட்டிங் எப்படி இருக்குது அது மாதிரி அது ஃபிட்டிங் கொடுத்தாதான் கமலோடைய பாடி லாங்குவேஜ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
இல்லைன்னா ஒரு சில இங்கேருந்தே லூஸ் இப்படி லூஸாக இருக்கும்.
ம்.
பைஜாமுங்கிறது கேஷுவலாக இங்கேருந்தே லூஸாக வரும்.
ம்.
நமக்கு அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இங்கே லைட்டாக பிடிச்சிருக்கு. அதெல்லாம் பிடிச்சி வைக்கும்போது அதை அந்த லுக்கு கமலோடைய பாடி லுக்கு கிடைக்கும்.
ம்.
கோயில் திருவிழா பார்த்து பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் தான். நம்ம இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பே பேசிட்டு வருவாங்க டோட்டலாக நிகழ்ச்சியாக ஒரு ஒரு லட்ச ரூபா டோட்டலாக பேசிட்டு வந்தா இன்னொருத்தர் இடையில போய் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு பண்றேன்னு ஒருத்தன் போய் நுழைவாங்க. சார் அதே நிகழ்ச்சி நான் உங்களுக்கு எண்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன்னு இருபது ரூபா குறைச்சி இன்னொருத்தன் போவான். இப்படி போட்டிகள் அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆளுகள் காஸ்டியூமு ட்ரெஸ் எல்லாம் மாறும், ஆள் தரம் மாறும். இப்போ ஒரு பொருளாதாரம் பேமெண்ட் குறையும் போது அதோட தரமும் குறையும் இல்லவா?
ம்.
எல்லா கேரக்டரும் நான் பண்றேம்பாங்க, கடைசியாக பார்த்தா ஒரு ஆளை கூப்பிட்டு நாலு கேரக்டர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாங்கள் நாலு பேர் போய் நாலு கேரக்டர் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி பட்ஜெட் தகுந்த மாதிரி எல்லாம் ஏறுது குறையுதுங்கும் போது போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
ஆடல் பாடல் ரொம்ப குறைஞ்சிருச்சு, முத மாதிரி இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ம்.
குறைஞ்சிருச்சுன்னா ஆடல் பாடல்கள் அதிகமாக இருக்கு, எங்க மாதிரி ஆளுங்களை கூப்பிடுறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பத்து இருபது இந்த பத்து வருஷத்துக்கு மேலே ஆபாச நடனம், அதாவது பப்ளிக் ஷோ கல்யாண கட்சியிலலாம் நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு பேட்டியில் கேட்டேன், இந்த கராட்டை ஆரங்களை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க, ஆபாசம் எப்படி எப்படி பார்க்குறீங்க?
ம்.
அது எல்லா இடத்துலையும் இருக்குது, சினிமாலேருந்து நம்ம செல்ஃபோன்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம எடுத்துக்கிற பொறுத்து இருந்தாலும் ஒரு பப்ளிக் ஷோ பப்ளிக் நிகழ்ச்சியில் ஆபாசம் இல்லாமல் நம்ம நல்ல விஷயத்த காட்டணும். அந்த மாதிரி ஒரு சில ஊர்ல அதை இன்னமும் விரும்புறாங்க.
கலையை கொண்டு போகணும்.
ஒரு சில ஊர்ல இந்த ஆடல் பாடல்னாலே கச்சேரிக்காரங்கனாலே நாங்க எதை சொன்னாலும் நீங்க செய்யணுங்கிற மாதிரி சினிமா மாதிரி ஆபாச நடனங்கள் தான் ஓடுது. பூரா அரைக்குறை ட்ரெஸ்ஸு, பாட்டுக்கான மீனிங்கே தெரியாது, என்ன பாட்டுக்கு ஆறுன்னே தெரியாத பிள்ளைகளால கூட்டு வந்து கர்நாடக பிள்ளைங்க, மலையாளக்காரங்க, ஏதாவது ஏதாவது ஒரு மாநிலத்திலேருந்து பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு ஆட விட்றாங்க. அங்கே போய் ரஜினி கமல்லாம் வந்தா டேய் போடா போடா உள்ள போடா அவங்க வர சொல்றாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்மளை கூப்பிடுறது இல்லை, அதிகமாக இப்போ கூப்பிடுறது இல்லை. அதெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக ஈவெண்ட்டுக்கு போயிட்டோம். இது வேலை இல்லையேன்னுலாம் உட்காரல, நாங்களும் ஈவெண்ட் போயிட்டோம். நல்ல ஒரு தகுதியான ஒரு சம்பளம் இடத்துக்கு தகுந்த மாதிரி போய்க்கிறோம்.
டிவி ஷோஸ்ல எல்லாம் என்னென்ன ஷோஸ்ல உங்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க, எது இதெல்லாம் நீங்க பங்கேற்றிருக்கீங்க?
ஸ்டார்டிங் டிவி ஷோ நிறைய பண்ணிருக்கோம்.
என்ன?
கல கலக்க போகுது யாரு, அஸ்த போகுது, மாலாட மேலாட, ஜோடி நம்பரு, நாளை இயக்குனர், இந்த மாதிரி மொத்த தமிழ் சேனல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
டிஸ்கவரி தவிர கமல் சாரோட இமிடேட் பண்ணி பண்ணியிருக்கோம். கலக்க போகுது, அஸ்த போகுது, மாலாட மேலாட, ஜோடி நம்பரு, நாளை இயக்குனர், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரிலாம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ரெகுலராக கலக்க போகுது ஸ்டார்டிங்கில் நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் அசத்த போகுது யாரு, அதுக்கப்புறம் சன் டிவியில் சூப்பர் டூப்பர், சூப்பராக டூப்பரா அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டூப்பர் ஓடிச்சு. அதில் எங்கள் மாதிரி கலைஞர் நிறைய பேர் இருந்தோம்.
ம்.
இப்போ கலக்க போது அஸ்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, தனி டேலண்ட், இந்த மாதிரி நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ சூப்பர் டூப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாதிரி லுக் லைக்காக இருக்காது, இது சூப்பர் இது டூப்பர், அது மாதிரி லுக் லைக்கு மட்டும்தான் அதில் வாய்ப்பாக இருந்தது.
ம்.
இப்போ கலக்க போது அஸ்த போது பார்த்தீங்கன்னா மிமிக்ரி காமெடி எல்லாம் கலந்து நிறைய பேர் வந்தாங்க. அது மாதிரி சூப்பர் டூப்பர். அதுக்கப்புறம் மாலாட மயிலாட டான்ஸ், ஏதாவது கெஸ்ட் ரோல் மாதிரி கமல் சார். இப்போ மாலாட மயிலா ஒரு ரெண்டு கப்பல்ஸ் ஆடுவாங்க.
ம்.
ஏதாவது வாரத்தில் வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் பண்ணி பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
அதில் இந்த வாரம் கமல் வாரம் அப்படின்னா இடையில திடீர்னு கமல் வர மாதிரி அதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ம். ம்.
மாலாட மயிலெல்லாம் போய் ரெண்டு கப்பல்ஸ் ஆடுவாங்க, இடையில திடீர்னு கமல் உள்ளே வருவார்.
ம்.
நான் தான் கமல் மாதிரி உள்ளே வந்து, சார் நீங்கள் எங்கே சார் இங்கே வந்தீங்க அப்படிம்பாங்க.
நீங்க தான் வருவீங்க.
இல்லை இந்த வழியாக வந்தேன், என் பாட்டு கேட்டுச்சு அதான் உள்ளே வந்தேன் அப்படிம்பாரு. சார் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, எங்களுக்காக ரெண்டு மூமெண்ட் போட்டு போங்க சார் அப்படிம்பாங்க. டஃப்ரெண்ட் அவங்களுக்காக பண்ணுறேன், நான் பாட்டை போடு அப்படின்ட்டு கமல் மாதிரி ரெண்டு மூமெண்ட் போட்டு கை கொடுத்துட்டு வரட்டா அப்படின்ட்டு கமல் போயிடுவார். அந்த மாதிரி மாநாடு மேலே சில வாய்ப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். மாநாடு மேலால ஜோடி நம்பரில் அப்படி பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஸ்டாண்டி அவருடைய ஒரு இதில் பண்ணியிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கு, சேனல் நிறைய பண்ணியிருக்கு. இந்த சேனல் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில படத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முத முத நான் நடித்த திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா கருப்புசாமி குத்தகைத்தார், கரண் சார் நடித்தது.
ம். ம். கரண் நடிச்சது.
அதில் வந்து கரண் சார் ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேடை, அதாவது பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் ஸ்டாண்டெல்லாம் குத்தகைக்கு எடுத்துருப்பார், அதான் குத்தகைக்காரர்.
ஆமா. வடிவேலு. ம்.
மீதி மற்ற நேரம் நைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் டான்ஸ் ஆட போவார்
ஆமா. ஸ்டேஜ் ஷோ அந்த மாதிரி.
Stage show. அதில் வந்து நான் கமலுக்கு டான்ஸ் பண்ணுவேன், அவர் கரண் சார் வந்து ரஜினி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார்.
ஓ! ஓ!
பொதுவாக எம் அதில் வருவார்.
பொதுவாக ஆமா பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
நான் வந்து வருது வருது அதில் நான் வந்து ஒரு நாலு சீன் பண்ணியிருப்பேன்.
அது நீங்க தான்ன்றது இப்பதான் தெரியுது. ம். ம்.
அதான் நான் திரைப்படத்தில் நடித்த மொதல் படம் அதான் கருப்புசாமி குத்தகைத்தார்.
அதுக்கடுத்து வேற என்னென்ன படங்க? மொத படம். அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் இப்போ நாலஞ்சு படம் திறந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட மோதாதன்னு ஒரு படம், நெட்டு நடராஜ் சார் அது.
ஆமா. ஆமா. கேமராமேன்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமல் ரசிகர், ரஜினி ரசிகர் கதையாக தான் ரெண்டு ஹீரோ.
ம்
அதில் ஒரு ஹீரோ வந்து ரஜினி ரசிகர், ஒரு ஹீரோ கமல் ரசிகர். ஒரே சினிமா தேட்டரில் நாயகன் படமும் தளபதி படமும் ரிலீஸ் ஆகுற டைம் அந்த படத்துலேயே காட்டுவாங்க.
ம் படத்துல.
எங்கிட்ட முதல் படத்தை காட்டுவாங்க. அப்போ ரெண்டு பிக்சர் பெட்டி உள்ளே வரும் தேட்டருக்குள்ளே. அப்போ ரெண்டு சைடும் ரெண்டு பேர் போட்டி போட்டு ஆடுவாங்க ஒரு பாட்டுக்கு. அதில் வந்து கமல் ரசிகர் சைடு நான் ஆடுவேன், ரஜினி ரசிகர் சைடு இன்னொரு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரஜினி செந்தில்னு அவரு அங்கே ஆடி இருப்பார்.
ம் ம்
முரட்டு கால நான் தான் நாயகனும் நாங்கள் தான் அப்படின்னு அந்த பாட்டில் ஒரு வரி எல்லாமே.
ம்
ஒரு சைடு ரஜினி பா நடித்த படமாக பாடுவாங்க, ஒரு சைடு கமல் நடித்த படமாக பாடுவாங்க. அது ஒரு போட்டி பாட்டு மாதிரி.
ம்
அதில் வந்து கருப்புசாமி இதில் எங்கிட்ட முதல்ல அந்த ஒரு பாட்டு ஃபுல்லாக பண்ணியிருப்போம்.
என்கிட்ட ஓ
குலேபாவலி படத்தில் படம் ஃபுல்லு ட்ராவல் பண்ணியிருப்போம்.
ஓ
மற்ற படத்தில் நான் சொன்னேன்லவா, அந்த மாதிரி ஒவ்வொரு சீனும் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். குலேபாவலியில் தான் பார்த்தீங்கன்னா மொட்டையராஜன் சார் எத்தனை சீன் வராரோ அத்தனை சீன் அவருக்கு நாங்கள் அடியாள் மாதிரி பாடி கார்டு மாதிரி கூடயே இருப்போம். படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும் அந்த படம்.
kamalhaasan சாரோட ரெண்டு டயலாக் வந்து எங்களுக்காக வந்து நம்ம நேயர்களுக்காக நீங்க வந்து பேசணும்.
அது இந்த காஸ்டியூமில் வாழ்வே மாயம், வாழ்வே மாயம் படத்தில் லாஸ்ட்டு சிறுதேவியும் சிறுபிரியும் பேசிக்கும்போது கமல் உள்ள என்ட்ரி ஆவார். அந்த டயலாக்கு கொஞ்சம் தெரியும், நிறைய குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க.
மறுபடியும்.
ராதா அவட்ட என்ன உளறிட்டு இருக்க, மனசை பறி கொடுத்துவ பேசத்தான் சேவலாக அவ ஏன் வந்தேன்னு கேட்டால் அதை அதை விட முட்டாள்தனம் அப்படின்னு ஸ்ரீதேவி சொல்லுவாங்க. உன்னை கமல் சொல்லுவார், மனசை பற்றி நீ பேசுறியா? மனசுன்னு என்னென்ன அர்த்தம் புரிஞ்சவங்க அதை பற்றி பேசுனா நான் ஒத்துக்குவேன். ஆனால் அதை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்தில் என்னை அப்படி தூக்கி அடிச்சிருக்க மாட்டேன். என்னமோ இந்த உலகத்திலே நீ தான் பெரிய அழகின்னு உனக்கு என்ன, அதனால தான் ஒவ்வொரு கட்டத்துலையும் என்னை நீ உதாசீனப்படுத்தின ஐயா. உன்னை விட்டா எனக்கு வேற பொண்ணே கிடைக்காதா? உன் அகபாவத்தை அடக்கணும், உன்னை அடிமையாக்கணும்னு நினைச்சேன். அதுக்காகத்தான் இவ்வளவு நாடகத்தையும் போட்டேன். நீ பெருமையில பூரிச்சு நிற்கும் போது உன் தலகணத்தை தரமட்டமா ஆக்கணும்னு நினைச்சேன். அது அதுக்காகத்தான் முகூர்த்தத்தை நானே தள்ளி வச்சேன். இவ்வளவு வேணா ஏன் விளையாட்டா செஞ்சேன் தெரியுமா? ஆரம்பத்தை உன்னை நாயா சுத்தி வரும்போது என்னை நீ மனுஷனா கூட மதிக்கல. அதுக்கு பழி வாங்கணும்னு நினைச்சேன், நான் ஜெயிச்சுட்டேன். Admit code idiot. இந்த ஊருக்கே தெரியும் நானும் நீ காதலன்னு. இந்த உலகத்துக்கே தெரியும் கல்யாண பத்திரிக்கை அடிச்சு நம்ம முகூர்த்தம் நின்று போச்சோம். So not till me bloody idiot will marry. என் கை தான் உன் கழுத்துல தாலி கட்டணும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது கண்டிப்பா நடக்காது. நம்ம உல்லாசமா சுத்தி வரும்போது எல்லா பயலும் பார்த்துருக்கான். ஸோ எந்த முட்டா பயலும் சத்தியமா உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டாங்க. இந்த நிலைமைக்கு தான் உன்னை கொண்டு வர நினைச்சேன், கொண்டு வந்துட்டேன். இப்ப புரியுதா இந்த ராஜா யாருன்னு? <laughs>